ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைய வீடியோ என்ன அப்படின்னா, அம்மா ஊருக்கு போயிருந்தோம் ஆடி பதினெட்டு. ஆடி பதினெட்டுக்காக போயிருந்த போது தான் வீட்டில் என்ன சமையலுங்கிறத அப்படியே ஒரு விலாகாக எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். மீன் ஃபிஷ்ஷு வந்து மீன் குழம்பு, மீன் வறுவலுக்கு. மட்டன் வந்து ஆல்ரெடி குழம்பு வச்சு காலையில் இட்லி சுட்டு சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மீன் வறுவலும் மீன் குழம்பும் தான். இதுதான் நம்ம அம்மா வீடு கட்டிகிட்ருக்கு. இப்போ கூடிய சீக்கிரத்தில் குடி போக போகிறோம். அந்த வீடியோவும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு பிறகு இப்போ கொஞ்சம் முடிஞ்சிருச்சு. அம்மா பின்னாடி வந்துட்டுருக்காங்க. அம்மா என்னைய ஸ்பெஷல் என்னன்னு சொல்லு. அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மட்டன் மீன் மீன் வறுவல் தான் சொல்லி சொல்கிறாங்க. எல்லாத்தையும் வந்து சாப்பிட வர சொன்னாங்க. ஆக்சுவலாக அது பேசினது வந்து பேக்ரவுண்டில் பையன் வந்து வேறு ஃபோன் சவுண்ட் கொடுத்ததுனால இப்போ நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. வேறு ஒன்றும் இல்லை. இல்லைன்னா நான் அப்பயே பேசி பேசியிருந்ததே போட்டிருந்துருக்கலாம். அதுக்கு இப்போ இப்போது அடுத்து வர வீடியோலாம் நான் வந்து அப்படியே தான் போட்டிருக்கேன். ஃபிஷ் பாருங்கள், மீன் எப்படி இருக்குதுன்னு சொல்லி ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. உயிர் மீன் எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு பாருங்கள். அப்படியே விலாகாக எடுத்து போட்டிருக்கேன். நம்ம லாங் வீடியோ அவ்வளோக்கா போடல. வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் தொடர்ந்து வந்து லாங் வீடியோவும் அப்லோட் பண்ணுவேன். ஃபிஷ்ஷை பாருங்கள், இதை வந்து வறுவலுக்கு எடுத்து வச்சிட்ருக்காங்க. அப்படியே வந்து மீன் குழம்பும் ஃபிஷ் ஃப்ரையும் வச்சாச்சு. காலையில் சாப்பிட்டாச்சு இட்லி சுட்டு. அம்மா பாத்திரம் விளக்கிட்டுருக்காங்க, பார்த்துக்கோங்க. வீடியோ ரெகுலராக ஃபாலோ பண்ணிவிட்டுங்க. எப்படி வீடியோ இருக்குன்றதையும் சொல்லிடுங்க மறக்காமல்.
மீன் வறுவல், மீன் குழம்பு. இப்போ இட்லி சுட்டு மட்டன் குழம்புலாம் சாப்பிட்டாச்சு. இப்போ தான் ஊர்லேருந்து இங்கே வந்திருக்கோம். பார்த்துக்கோங்க வீடு, ஆடு, இதுதான் நம்ம மாடு, தோட்டம். ஹாய், கிளாரிட்டியாக இருக்கா என்னன்னு பாருங்கள். கேமரா எப்படி இருக்குன்ட்டு, வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுதான் நான் பிறந்த வீ ஊர், வளர்ந்த ஊர். இதுதான் நம்ம வீடு, பார்த்துக்கோங்க மக்களே. என் பையன் வரான். இதுதான் வீடு.
ஹாய், இது கிராமம், நல்லாயிருக்கும். எங்கள் ஊர் எப்பயுமே நல்லாயிருக்கும். பொறுமையாக, அமைதியாக, நேச்சுரலாக ஆடு மாடு எல்லாம் வளர்த்துட்டு இங்கே டவுன் மாதிரி இருக்காது, ஊர் நல்லாயிருக்கும். இன்னும் இந்த வேலைலாம் கொஞ்சம் நடக்க வேண்டியது இருக்குது. இந்த வேலைலாம் நடக்கணும். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி சொல்லுங்கள்.
வறுக்கிறது போக மாட்டேது, என்ன போடணுமா?
ஆ போடுங்க நீங்களே, எனக்கு உங்களுக்கு தெரியாதா?
இங்கே பாரு, இதான் வறுக்கத்தை போடுறது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து மீன் வறுவல். வறுவலுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிட்டேன் பாருங்க. மிளகாத்தூள், மீன் வறுவல் மசாலா, முட்டை, தனி மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, லெமன் லெமன் போட்டு அப்படியே பேஸ்ட் மாதிரி பாருங்க, நல்லா பேஸ்ட் மாதிரி இது பண்ணியாச்சு.
லெமன்.
அதை வந்து மீன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு.
இப்போ
இப்போது பாருங்கள் மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீன். இப்போ இதுதான் வறுவல் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம், வாங்க சாப்பிட்லாம், வாங்க பார்க்கலாம்.
வாங்க சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் சாப்பிட்லாம்.
ஆ மீன் சாப்பிட்லாம்.
இது போடலாமா?
ஆ
கான்சரன் மாவு
அதெல்லாம் இருக்கா?
நான் அங்கேயே வாங்கிட்டு வாங்கன்னு தானே சொன்னேன். இங்கே இருக்கா என்னன்னு தெரியலையே.
இரு இரு இருந்தால் பிரியாமல் இருக்கும். நீ ஒன்று ஒன்றா சொல்லுமா. ஒரு பெரிய தட்டு மாதிரி இருக்கா வைக்கிறதுக்கு? இது எப்படி
இது என்னம்மா நீ பெரட்டுற பெரட்டுற பார்த்தா ஒன்றுக்கே பத்தாதாடுது.
பத்தாதுல வழிச்சிருவேன். தட்டில் வைக்கணும். இப்போ இது இங்கேயே ஏற்கனவே வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பிய, அதுக்கு இது இப்படி வச்சா இந்த மாதிரி பெரட்ட முடியாது. தட்டோட வச்சுட்டா வேலை முடியும்னு பார்த்தேன். சரி, இதுலேயே வச்சிடலாமா?
அதுலேயே எப்படி வைப்ப?
ம்
நியூஸ் பேப்பர் எடுத்தாட்டா கஞ்சி கட்டு வச்சு.
அப்புறம் ரெண்டு மூணு தட்டு எடுத்து போயிட்டு வா, கழுவிக்கலாம். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம சேனலில் பார்க்காதவங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீன் வறுவல் வாங்க சாப்பிடலாம். இந்த மீனுக்கெல்லாம் வந்து மசாலா தடவிட்டு பார்க்கலாம் வாங்க.
அதான் வெந்தயம் எடுத்துக்கிட்டியா?
ம்
மசாலா தடவி
வெந்தயம் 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 வெந்தயம்
நீ அனலை கம்மியாக போடு.
வச்சாச்சு, எண்ணெயில் தான் போட்டு எடுக்கணும்.
ம்
இது பூண்டு அப்படியே ரெடி ஆகிட்டுருக்கு.
வெந்தயம் எடுத்துக்க சொன்னேன். வெந்தயம் எடுத்துக்க வெந்தயம். மிளகாத்தூள் போட்டு மிளகாத்தூள் போட்டு விடு. நான் போட்டால் அதிகமாக போட்டு விட்டுருவேன், எனக்கு தெரியாது.
நான் விடு, நீ போட.
என்ன போட்டுருக்கேன் அதெல்லாம் ஊர் போட்டு போட்டுருவேன். நமக்கு செட் ஆக முடியாது. ஒரு பாக்கெட் இது போட்டிருக்கேன், அவ்வளோதான்.
ம். ரொம்ப புளிப்பா?
தேங்காய் தண்ணி, தேங்காய் தண்ணி ஊற்றா கரெக்டாக இருக்கும்.
ம்.
என்னங்க என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
தேங்காய் தண்ணி ஊற்றணும்ல. மீன் குழம்பு வச்சிட்ருக்கேன்.
எப்படி?
மீன் குழம்பு வச்சிட்ருக்கேன்.
ஆ சரி சரி.
ம்,
உங்கள் திருமுகத்தை ஒரு முகமாக திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ, முகத்தை காட்டுங்கோ.
திருப்பி வச்சுங்க.
பாத்திர கூடையில் பாத்திர கூடையில் போடுமோ?
ம் ஹாய், மீன் வறுவல். மீன் எண்ணெயில் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மீன் ஃப்ரை ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னைக்கு டுடே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி உங்கள் வீட்டில் சொல்லுங்கள். ஆடி பதினெட்டு முன்னிட்டு இங்கே வந்து அதான் சொல்கிறேனே, முன்னாடியே காமிச்சிருப்பேன். மீன் குழம்பு சுட சுட வச்சாச்சு. ஃபிஷ் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து மட்டன் குழம்பு, மட்டன் குழம்பு ஃபிஷ் ஃப்ரை வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு போட்டுட்ருக்கேன்.